அஹ், பதினாறாம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது தாவீது அந்த பிள்ளைக்காக
அப்பொழுது தாவீது அந்த பிள்ளைக்காக
தேவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணி
தேவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணி உபவாசித்து உள்ளே போய் ரா முழுவதும் தரையிலே கிடந்தான்
உபவாசித்து உள்ளே போய் ரா முழுவதும் தரையிலே கிடந்தான். அவனை தரையிலிருந்து எழுந்திருக்க பண்ண
அவன் தரையில் அவனை தரையிலிருந்து எழுந்திருக்க பண்ண
அவன் வீட்டில் உள்ள மூப்பரானவர்கள் எழுந்து
அவன் வீட்டில் உள்ள மூப்பரானவர்கள் ஊழியக்காரர்கள் வேலைக்காரர்கள் யாரும் எழுந்து அவனிடையில் வந்தாலும் அவன் மாட்டேன் என்று சொல்லி
எழுந்து அவனண்டையில் வந்தாலும் அவன் மாட்டேன் என்று சொல்லி அவர்களோட அப்பம் சாப்பிடாமல் இருந்தான்.
அவர்களோட அப்பம் சாப்பிடாமல் இருந்தான் கேளுங்கள், தாவீது என்கிற ஒரு ராஜா இருந்தான் இஸ்ரவேல் நாட்டிலே.
ஏழாம்
அந்த தாவீது என்கிற ராஜாவுடைய பிள்ளை மரண வியாதியிலே படுக்கிறான். அவனுடைய குழந்தை படுக்கும் பொழுது அந்த ராஜா தன்னுடைய ராஜ வஸ்திரங்களை எல்லாவற்றையும் கழித்து விட்டுவிட்டு ரட்டு என்கிற ஒரு ஒரு கோணி மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்து தன்னுடைய ஆடையாய் உடுத்திக் கொண்டு சாம்பலிலே போய் உட்கார்ந்து தன் தலையிலே சாம்பலை வாரி போட்டுக் கொண்டு, ஆண்டவரே, என் பிள்ளை, நான் ராஜாதான், என் பிள்ளையை பிழைக்க வைக்கக்கூடிய பலன், அந்த பவர், அந்த ஆளுமை என்னிடத்தில் இல்லை. நான் சொன்னால் எதுவும் கீழ்ப்படியும், ஆனால் மரணம் கீழ்ப்படியாது. என் பிள்ளைக்கு மரணம் வரக்கூடாதபடிக்கு தேவன் என் பிள்ளைக்கு இறங்கி நன்மை செய்யும் என்று சொல்லி வேண்டிக் கொள்ளுகிறான். அழுது புலம்புகிறான். அந்த அழுகையிலிருந்து, அந்த புலம்பிலிருந்து அந்த ராஜாவை அங்க அங்கிருந்து எழுப்பி கொண்டு வர அவனுடைய அரண்மனை வேலைக்காரர்களுக்கும் அவனுடைய மந்திரிமார்களுக்கும் அவனுடைய படைத்தலைவர்களுக்கும் யாராலும் யாருக்கும் எந்த விதமான யுக்தியும் தோன்றவில்லை. அவர்களுக்கு அந்த விதமான பலனும் இல்லை, தெம்பும் இல்லை, திறமையும் இல்லை. ஏனென்றால் அவ்வளவு துக்கத்தோடு கூட அவன் தன் பிள்ளைக்காக மன்றாடி தேவ சமூகத்திலே தேவனுடைய இரக்கம் என் பிள்ளைக்கு உண்டாக வேண்டும், என் பிள்ளை சாகாமல் பிழைத்து வர வேண்டும் என்று சொல்லி அவன் வேண்டிக் கொண்டு வேண்டிக் கொண்டிருக்கிறான். நடந்தது என்ன படிங்க.
ஏழாம் நாளில் பிள்ளை செத்து போயிற்று.
ஏழாம் நாளில் பிள்ளை செத்து போயிற்று.
பிள்ளை செத்து போயிற்று என்று தாவீதின் ஊழியக்காரர்
பிள்ளை செத்து போயிற்று என்று தாவீதின் ஊழியக்காரர்
அவனுக்கு அறிவிக்க ஐயப்பட்டார்கள்.
அவனுக்கு அறிவிக்க ஐயப்பட்டார்கள்.
பிள்ளை உயிரோடு இருக்கையில் நாம் அவரோட பேசுகிற போது
பிள்ளை உயிரோடு இருக்கையில் நாம் அவரோட பேசுகிற பொழுது அவர் நம்முடைய சொல் கேட்கவில்லை.
அவர் நம்முடைய சொற் கேட்கவில்லை. பிள்ளை செத்து போயிற்று என்று அவரோட எப்படி சொல்லுவோம்?
பிள்ளை செத்து போயிற்று என்று அவரோடு எப்படி சொல்லுவோம்? ராஜா அழுது கொண்டிருக்கிறார், பிள்ளை உயிரோடு வர வேண்டும் என்று சொல்லி. ஆனால் பிள்ளை செத்து விட்டது. இந்த ராஜா பிள்ளை உயிரோடு இருக்கிறான் என்று சொல்லும் பொழுது இவ்வளவு துக்கத்தோடு கண்ணீரோடு அந்த பிள்ளைக்காக அழுது புலம்புகிறான் என்று சொன்னால், பிள்ளை செத்து விட்டது என்று சொல்லி அந்த ராஜாவிடத்தில் சொன்னால் அவனுடைய நிலைமை என்னவாகும் என்று சொல்லி அவனுடைய ஊழியக்காரர்களுடைய வேலைக்காரர்கள் அந்த ராஜாவுக்கு அந்த தகவலை, அந்த செய்தியை அறிவிக்க பயந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். நடந்தது என்ன படிங்க.
அதிகமாய் வியாகுலப்படுவார் என்று பேசிக் கொண்டார்கள்.
அதிகமாய் கஷ்டப்படுவாரே, நொந்து போயிடுவாரே அப்படின்னு சொல்லி பேசிக் கொண்டிருந்தார்கள்.
தாவீது தன் ஊழியக்காரர் ரகசியமாய் பேசிக் கொள்ளுகிறதைக் கண்டு
தாவீது என்கிற அந்த ராஜா தன் வேலைக்காரர்கள் ரகசியமாய் பேசிக் கொள்கிறதை அவன் கேட்டான்.
பிள்ளை செத்து போயிற்று என்று அறிந்து
பிள்ளை செத்து போயிற்று என்று அறிந்து தன் ஊழியக்காரரை நோக்கி பிள்ளை செத்து போயிற்றோ என்று கேட்டான்.
தன் ஊழியக்காரரை நோக்கி பிள்ளை செத்து போயிற்றோ என்று கேட்டான். செத்து போயிற்று என்றார்கள்.
செத்து போயிற்று என்றார்கள்.
அப்பொழுது தாவீது
அப்பொழுது கவனிங்க, பிள்ளை செத்து போச்சா? ராஜா எல்லாம் பேசிக்கிறத கேட்டு என்னப்பா நடந்தது அப்படின்னு கேட்கிறாரு. பிள்ளை செத்து போச்சா, ஏன் என்கிட்ட மறைக்கிறீங்கன்னும் போது அவங்க சொல்றாங்க, ஆமா ராஜா பிள்ளை செத்து போச்சு அப்படின்னு. உடனே ராஜா என்ன பண்றாருன்னா எழுந்துட்டார். படிங்க, ராஜா எழுந்து என்ன பண்றாரு பாருங்க.
அப்பொழுது தாவீது தரையை விட்டு எழுந்து
அப்பொழுது தாவீது தரையை விட்டு எழுந்து ஸ்நானம் பண்ணி குளிச்சிட்டார்.
ஸ்நானம் பண்ணி
எழுந்து சாம்பல் போட்டு உட்கார்ந்து இருந்தார் இல்லையா, ஒரு கோணி மாதிரி ராஜ வஸ்திரத்தெல்லாம் அந்த ராஜாவுக்கு ஒரு Dress இருக்கும், அதெல்லாம் கழட்டி போட்டுட்டு தேவனுடைய இரக்கத்துக்கு தேவனுடைய இரக்கத்துக்காக அவர் கெஞ்சிட்டு இருந்தார் இல்லையா. அதனால அவர் போயிட்டு சாப்பிடல, குளிக்கல, தேவ சமூகத்துல அவர் கிடந்தார் ஏழு நாளா. ஆனா பிள்ளை செத்து போச்சு. செத்து போயிட்ட உடனேயே அவர் அந்த இடத்துல இருந்து எழுந்துட்டார். எழுந்து போயிட்டு குளிக்கிறார். குளிச்சுட்டு எண்ணெயை பூசிக்கொள்கிறார் பூசி- தன் ராஜ வஸ்திரங்களை மறுபடியும் மாட்டிக் கொள்கிறார்.
எண்ணெய் பூசிக்கொண்டு தன் வஸ்திரங்களை மாற்றி கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து
கர்த்தருடைய ஆலயத்தில் அவர் பிரவேசிக்கிறார்.
பணிந்து கொண்டு
பணிந்து அங்க போயிட்டு ஆண்டவரை தொழுகிறார். ஆண்டவரே, மரணத்துக்கும் ஜீவனுக்கும் அதிபதியே, ஒருவனை கொல்லவும் உயிர்ப்பிக்கும் வல்லமையுள்ள சர்வேஸ்வரனே, சர்வ வல்லவரே, என் பெருமானே, உம்மை நான் தொழுது கொள்கிறேன் என்று சொல்லி, அவரே நீரே எல்லாவற்றுக்கும் காரணமா இருக்கிறீர். நீர் ஒருவனுக்கு சுத்தமானால் ஜீவனை கொடுக்கிறீர், நீர் ஒருவனுடைய காலம் முடிந்து விட்டால் அவருடைய ஜீவனை எடுத்துக் கொள்கிறீர் என்று சொல்லி எல்லாருடைய கரத்தில் இருக்கிறது. நாங்கெல்லாம் இந்த மாயைக்கு உட்பட்டிருக்கிறோம் அனுகூலம் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்திலே கர்த்தரை அவருடைய செயல்களுக்காக கர்த்தரை தொழுது கொள்கிறான். தொழுது கொண்டு தன் வீட்டுக்கு திரும்பி வந்து.
தன் வீட்டுக்கு வந்து போஜன.